ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் தர்ணா போராட்டம் பண்ணுறீங்களா, பந்து போராட்டம் பண்ணுறீங்களா?
தர்ணா போராட்டம் பண்ணுறோம்.
எதுக்காக பண்ணுறீங்க
கான்ஸ்டியூஷனை மதிக்காத ஒரு சீஃப் ஜஸ்டிஸ் இந்தியா மேலே ஒரு அட்வொகேட்டு ஷூ எடுத்துன்னு அடிக்கிறாருன்னு சொன்னால் இது நமக்கு மட்டும் இல்லை, நூற்றி நாற்பது கோடி மக்களுக்கும் அவமானம் இது. அது நூற்றி நாற்பது கோடி மக்களுக்கும் எழுதின கான்ஸ்டியூஷன் மேலே அவமானம் இது. கண்கண்ட தெய்வம் பாபா சாஹேப் மேலே பண்ண அவமானம் இது. அதுக்காக நான் அந்த போராட்டம் பண்ணுறேன்.
சார்? இந்த போராட்டத்துக்கு தனிப்பட்ட முறையில் இந்திய குடியரசு கட்சி மட்டும் பண்ணுற மாதிரியா, இல்லை அனைத்து கட்சிகளும்?
இந்திய குடியரசு கட்சி பண்ணுறோம், அனைத்து கட்சியும் வாங்கன்னு கூப்பிடுறோம். வர்றவங்க கலந்துக்கலாம், வராதவங்கள நான் ஃபோர்ஸ் பண்ண முடியுமா? இன்விடேஷன் கொடுக்குறேன் கல்யாணத்துக்கு, வாங்கோ, நான் நீ வரப்போகிற, வரலன்னா நீ ஏன்டா வரலன்னா கேட்க போகிறேன்.
அப்படின்னா நீங்கள் இந்த உணர்வு உள்ளவங்க வரணுன்ற மாதிரி ஏதாவது?
எல்லாருக்குமே இருக்கணும் உணர்வுகள். பத்திரிகைக்காரர் முதல் உண்டு, என்ன பிரசிடென்ட் முதல் உண்டு, பியோன் முதல் உண்டு, எல்லாருக்கும் அந்த உணர்வுகள் இருக்கணும். இது கான்ஸ்டியூஷன், சம்விதானம். ஓகே, இது புரோகிதம் இல்லை, சனாதானம் இல்லை, இது மதத்து மேலே இல்லை, தர்மத்து மேலே இருக்கிறது. Secularism country.
Sir, இப்போது இந்த டிவி மூலியமாக நீங்கள் பொதுமக்களுக்கு என்ன கோரிக்கை வைக்கிறீங்க சார்?
என்ன மக்கள் வந்து பந்து பண்ணணும்னு சொன்னாங்க. நான் பொதுமக்களுக்கு தொந்தரவு கொடுக்கக்கூடாது. அன்றைக்கி பந்துன்னு சொன்னால் மார்க்கெட்டு போவோம், கொள்ளுவாங்க, பிள்ளைங்க ஆயிரம் வேலைங்க இருக்கும், தீபாவளி எல்லாம் வரு வருது. அதனால் ஒன் ஹவர் நாங்கள் பொதுமக்களுக்கு எந்த தொந்தரவும் இல்லாத தர்ணா பண்ணுவோம், கண்டம் பண்ணுவோம். இதே போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட்டும் பண்ணுவோம் நாங்கள் அவர் மேலே. எந்த லாயர் என்ன தப்பு பண்ணாரோ இதை தான் பார் அசோசியேஷனில் கூட நாங்கள் எடுத்தது. பார் அசோசியேஷன் நாங்கள் எல்லாருமே சேர்ந்து முந்தா நேற்று எடுத்தோம், நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதிலே எடுத்தோம். போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும், கிரிமினல் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்.
சார், இப்போது பார் கவுன்சிலேருந்து அவர் வந்து நீக்கியிருக்கிறாங்க. அடுத்து நீங்கள் என்னத்துக்காக கோரிக்கை என்னன்னு கோரிக்கை வைக்கிறீங்க
அவனை அவனுக்கு இந்தியாவிலேருந்து நாடு கடத்தணுங்க. இப்படியாப்பட்டவனுக்கு ஃபனிஷ் பண்ணணும், கிரிமினல் கேஸ் புக் பண்ணணும், அவனுக்கு அந்த தண்டனை கொடுக்கணும்.
சார்? பிரைம் மினிஸ்டர் வந்து இதுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்காருங்க, ஹோம் மினிஸ்டர் கண்டனம் தெரிவிக்கல. இது எதை குறிக்குதுங்க சார்?
ஜாதியை குறிக்குது, மதத்தை குறிக்குது, அவங்க சனாதானத்தை குறிக்குது. தாழ்த்தப்பட்ட மக்களும் முஸ்லீம் மக்களுக்கும் இது தலக்கு தலக்கு அப்படின்னு சொன்னாக்கா அதுக்கு மேலே ஒரு கேஸை கொண்டாந்தாங்க. ஐயோ, அந்த முஸ்லீம் பெண்களுக்கெல்லாம் நாங்கள் வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறோம், அவங்களுக்கு தலக்கு சொல்லக்கூடாது, சொத்து உரிமைலாம் கொடுக்கணும் என்ன அப்படி சொன்னானாக்கா அவனுக்கு மூணு வருஷம் ஜெயிலுன்னா. இவனை மூணு வருஷம் ஜெயிலுக்கு போனால் அவன் பொண்டாட்டிக்கு சோறு போடுறது யார், அவன் புள்ளிக்கு சோறு போடுறது யார்? அப்படி பாசாங்கமாக பாசாங்கமாக சொல்கிறான். இதை சரியாக புரிஞ்சிக்கல நம்ம. ஆஹா, முஸ்லீம் மக்களுக்கு என்ன பாசம் வச்சுக்கிறான்னு. இவனை மூணு வருஷம் ஜெயிலில் போட்டாக்கா அதை அந்த பொண்டாட்டி சோறு போடுறது யார்?
புள்ளிகள் சோறு போடுறது யாரு? அப்போ அந்த குடும்பம் பிச்சை எடுக்கணும். அதானே அவனோட நோக்கம், அதுதானே சனாதானம்.
இப்போது தங்கவயல் முனிசிபாலிட்டி ரொம்ப மோசமான நிலையில் போயின்னு இருக்கிறதா மக்கள் வந்து ஒரு ஆதங்கத்தை தெரிவிச்சிருக்கிறாங்க. நீங்கள் ஒரு எக்ஸ்எம்எல்ஏவா, ஒரு பிரசிடென்ட் கவுன்சிலராக, அதை பற்றி உங்களுடைய கருத்து?
எல்லா கவுன்சிலரும் வாயில வரலையே பாவம். எல்லாம் ரூபம்மா சொன்னாக்கா ஜெயன்றான், ரூபம்மாவுக்கு வணக்கன்றான், ரூபம்மாவுக்கு வாழை இலையில பாயசம் கொடுத்தா நக்கிறான். இவ்வளோ பட்டனை வச்சுன்னு தங்க வயல் எங்கேருந்து முன்னேறும்? அதனால எவன் அவன் கவுன்சிலரை நின்னானுங்களோ, இண்டிபெண்டாக எவன் நிற்கிறானோ அவனுக்கு ஓட்டு போடக்கூடாது. அவனுடைய நோக்கம் என்ன? இண்டிபெண்டாக நின்னோடனே நம்மளை விலைக்கு கொடுத்து வாங்குவாங்க. போன முறை விலை கொடுத்து வாங்குவான்னு பார்த்தான், யாரும் வாங்குறதுக்கு இல்லை. மறைந்த பக்தவச்சலம் போயிட்டாரு. அவர் ஒருத்தர் ஜெயிச்சுன்னா கூட எல்லாரும் வேலைக்கு வாங்கியிருப்பார். பத்து லட்சம் இருபது லட்சம் இவனே பேசிக்குவான். ஐயோ அவர் இருபது கொடுக்குறாருன்னா இங்கே இருபத்தி ரெண்டு கொடுக்குறாருன்னா, இதுதான் கரப்ஷனுன்றது. இந்த ஊழலை தடுக்கணுன்னாக்கா பொதுமக்கள் நீ சிந்தனை செய்து உன் ஏரியாவில் இருக்கிற கவுன்சிலர் எப்படி செலக்ட் பண்ணணும்னு பாரு.
ஸோ இந்த மாதம் முப்பதாம் தேதியோட இவங்களுடைய பதவி காலம் முடியுதுங்க.
முடியுது.
தேர்தல் வந்து டிசம்பரில் நடக்கிறதா வாய்ப்புகள் இருக்குங்க.
வாய்ப்பு இல்லை.
அப்போது இந்த முப்பத்தஞ்சு வார்டில் உங்களுடைய கட்சி சார்பாக வேட்பாளர் நீங்கள்
எல்லாரும் நிற்க வைக்கிறேன், என் கட்சி சார்பில் நிற்க வைக்கிறேன். எங்கே நான் விருப்பப்படலையோ அங்கே என்னை யாருன்னா கேட்குவாங்க பிற கட்சிக்காரங்க, அவங்களுக்கு அங்கே வாய்ப்பு கொடுப்பேன். அந்த கட்சிக்காருக்கு வாய்ப்பு கொடுப்பேன். நீங்கள் நில்லுங்க, நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம். கட்சி மேலே தான் ஓட்டு போடணும் ஒழியோ இண்டிபெண்டாக ஓட்டு போடக்கூடாது.
இப்போ மக்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க இந்த எலெக்ஷன் பற்றி? இந்த கவுன்சிலர் எலெக்ஷன் வந்து எல்லாமே ஒரு முக்கியத்துவம்.
மக்கள் வந்து தயவுசெய்து பணத்து மேலே ஆசைப்படாத, தங்கவயல் மண்ணு மேலே, தமிழ் மக்கள் மேலே, கண்கண்ட தெய்வம் பாபா சாஹேப் கால் வச்ச இடத்துக்காக நீ எந்த கம்யூனிட்டினா இரு, நீ எந்த ஜாதினா இரு, நம்ம தங்கவயல் முன்னேறணும்னாக்கா மதம் முக்கியம் இல்லை, மனசு முக்கியம்.
ஸோ இந்த முறை வந்து எஸ்ஆருடைய வேட்பாளர்கள் அதிகமாக ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுன்ட்டு மக்கள் மத்தியில் ஒரு பேச்சு அடிப்படுதுங்க. அதை பற்றி நீங்கள் என்ன சொல்லுங்கள்?
ஏ என் மக்கள் காசு வாங்காத எனக்கு ஓட்டு போட்டாங்க. ரெண்டு முறை எம்எல்ஏ ஆனேன் நான், ரெண்டு முறை காசு செலவு பண்ணல. ஆனால் என் மக்களுக்காக நான் சொத்து சம்பாதிக்கல, என் கை சுத்தமாக இருக்குது, கொள்ளை அடிக்கலை, அடுத்த நிலத்தை அபகரிக்கலை, என்ன ரவுடிஸை வளர்த்து விடல. இதுக்கு மேலே யோகியமான அரசியல்வாதி என்னவா இருக்கணும்னு நீங்கள் சொல்லுங்க, அந்த பிரகாரம் நான் நடந்துக்கிறேன்.
ஸோ இந்த நகரசபை தேர்தல் வந்து அடுத்த எம்எல்ஏ எலெக்ஷனுக்கான தேர்தலாக நீங்கள் எதிர் எதிர்பார்க்குறீங்களா சார்?
அது மக்கள் டிசைட் பண்ணுறோம் சார். நாலு முறை நின்னேன், நாலு முறை தோத்தாங்க. நான் அவங்க மேலே கோவப்படவே இல்லையே. என் யோகியத்தை சரியில்லைன்னு நான் அமைதியாயிட்டேன், அவ்வளோதான்.
அப்போ இந்த எலெக்ஷனில் வந்து நீங்கள் முழு முழு வந்து நகரசபையை பிடிக்கணுன்றது உங்களுடைய.
இந்திய குடியரசு கட்சி சார்பில் வந்தால் நகரசபையை நான் உண்மையில் அற்புதமாக உருவாக்கி காட்டுவேன்.
எனக்கு அந்த அந்த சக்தி இருக்குது. நான் யார்கிட்ட கேட்கணும்னு அவசியம் இல்லை. அந்த புத்தி இருக்குது எனக்கு. கண் கண்ட தெய்வம் பாபா சாஹிப் ஆசை எனக்கு இருக்குது. அதனால் நான் யார்கிட்ட சஜஷன் கேட்கணும்னு அவசியம் இல்லை. இப்படி செய்தால் இதை மக்களுக்கு நல்லது நடக்கும். அன்னைக்கு அஞ்சு சொசைட்டி, இதோ சொசைட்டி தலைவர் தயால் வாங்க வாங்க, இவங்கெல்லாம் சொசைட்டி நடத்திருந்தாங்க. ஒரே இடத்துல அஞ்சு மைன்ஸ் இதுவும் கெரோசின் வாங்கியிருந்தாங்க. அதை நான் மாற்றக்கூடாதுன்றதுக்காக தங்க சங்கிலியும் தங்க மோதிரம் எடுத்துட்டு வந்தாங்க.
ஆமா தம்பி, உண்மைதான்.
நான் வாங்கன்னு நான் கேளுங்க, நான் வாங்கன்னா கேளுங்க, அஞ்சு மைன்ஸுக்கும் பிரித்து போகிறேன்னு தான் சொன்னேன். எல்லா மக்களுக்கும் பத்து லிட்டர் கெரோசின் ஓணுன்னு சொன்னேன். அப்போ இவங்களும் என் மேலே கோச்சிக்கினாங்க. ஆனால் நான் வருத்தப்படல. கோச்சிக்க வேண்டியது அவங்களுடைய கடமை. மன்னிக்கிறது என்னுடைய கடமையாக இருக்கலாம். ஆனால் மறக்க முடியாதது என் வாழ்க்கையில் நிஜத்தில் மனசுக்குள்ளவே இருக்கும். இதெல்லாம் நான் செய்தது.
அன்னைக்கு ஏரி சொன்னீங்க, இப்போ
சார், இது பிஜிஎம்எல் இஷ்யூ வந்து ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு விதமான தகவல்களை கொடுக்குறாங்க. இப்போ திவாகர் வந்து போன வாரம் ப்ரெஸ் மீட் பண்ணாருங்க, இன்னொரு ஆள் நேற்று ஒரு ப்ரெஸ் மீட் பண்ணாருங்க.
கெனடிஸ் ஏரி.
இந்த பிஜிஎம்எல் வச்சு இவங்க வந்து பார்ட்டிஸ் பண்ணுறாங்களா இல்லை மக்கள் வந்து குழப்புறாங்களான்ற ஒரு ஆதங்கம் மக்கள் மத்தியில் இருக்குதுங்க.
நான் எம்எல்ஏ ஆயிருந்ததுனாக்கா இந்த பிஜிஎம்எல் விஷயத்த மேட்ரு ஆஃப் ஒன் மந்தில் முடிச்சிருப்பேன். உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன். ரயில்வே மினிஸ்டர் இருந்தார் கேஹெச் முனியப்பா, உண்மையா இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
புஷ்புல் ட்ரெயின் பங்கார்பேட்டுக்கு மேலே வந்ததே கிடையாது. அப்போ நான் M L A, Lalu Prasad Yadav railway minister. அதை மாறிக்க போய் வரைக்கும் கொண்டாந்தான் இல்லை, கொண்டாந்தனா இல்லையா? இது சாதனையா சாதனை இல்லையா? நல்லா யோசிச்சு பாருங்க.
அப்போ இந்த வீடுக்கு இந்த மக்களுக்கு ஒரு ஆதங்கத்தை உற்பத்தி பண்ணுறது இவங்க நோக்கமா, இல்லை அரசியல் பண்ணுறது ஒரு நோக்கமா சார்?
எட்டு அடியில் தானே சார் வாழ்ந்தான். நான் தானே ஆர்எஸ் கவாயை கூப்பிட்டு இது இருக்கிற சிஜே அவங்க அப்பாவை மலையாளி கிரவுண்டில் கான்ஃபரன்ஸ் வச்சு இழுத்து கட்டுறா நாக்கிறேன்னு சொன்னவொடனே நான் தான் சார். நான் சொன்ன பிறகு தான் எல்லாருமே வீடுங்க பெரு பெருசாக கட்டினாங்க. உண்மையா இல்லையா?
ஆமா ஆமா ஆமா, அதுக்கு முன்ன யாரும்
அந்த வீட்டில் உட்காந்துக்கின்னு வீட்டுக்குள்ளவே நீ நெருப்பு வைக்கிறேன்னு சொன்னால் நீ எங்கேருந்து உருப்பிடுவ? திருவண்ணாமலை நெருப்பு வச்சா கையெடுத்து கும்பிடுற, ஆனால் உன் வீட்டுக்குள்ளே நெருப்பு வச்சுக்கிறியே. அன்னைக்கு நான் தானே சொன்னேன் இழுத்து கட்டுன்னு. அதை எப்படி தடுக்க முடியும்? என்னால் முடியும், என்னால் முடியும் சார். இந்திய குடியரசு கட்சி சார்பில் நீ வாய்ப்பு கொடுத்துருந்தீங்கன்னா நான் அதை என்ன பண்ணியிருக்கணும்னு பண்ணியிருப்பேன். நான் சொல்கிறத தானே வாந்தி எடுத்துன்னு எல்லாரும் நினைக்கினுங்கிறான்.
ஏரி கெனடிஸ் ஏரி இப்போ டெவலப்.
இப்போது மக்கள் அந்த ஆதங்கத்திலேருந்து வெளியே வர்றதுக்கு நீங்கள் என்ன தைரியம் கொடுக்குறீங்க சார்?
மக்கள் எனக்கு தைரியம் கொடுக்கணும், நான் மக்களுக்கு தைரியம் கொடுக்கணும். என் மக்கள் எனக்கு வாய்ப்பு கொடுக்கட்டும், அதை நான் உருவாக்கி காட்டுறேன். இன்றைக்கி காத்தா கொடுக்கணும், காத்தா கொடுக்கணும், முனிசிபாலிட்டியில் கொடுக்கலன்றான்ல, முனிசிபாலிட்டி என் கையில் கொடுக்கட்டும். காத்தா கொடுக்குறேன்னா இல்லை வீடை சொந்தமாக்குறான்னா அப்புறம் பார்த்துக்கோ.
கேடிஎஸ் ஏரியாவை பெரிய ஏரியா ஆக்கி அங்கே இருக்கிற குடி தண்ணீர் நண்டிட்டூர் வட்டாரத்துக்கே சரி போயிடும்.
இப்போ அது க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு கோடி ரூபாய்.
அதெல்லாம் வந்து நான் உருவாக்குனது தான். இன்றைக்கி ரயில்வே பிரிட்ஜு சொல்கிறாங்கல்ல, அதை நான் உருவாக்குனது தான்.
ம் நீங்கள்
இதெல்லாம் முன்கூட்டியே. ஆனால் நீங்கள் நம்ம பலமுறை தோக்கடிச்சிட்டிங்களே. ஆனால் நான் தோல்வி ஆகல, மக்கள் தான் தோத்துக்கிறது. இனிமேலும் மக்கள் தோக்கக்கூடாதுன்னு வேண்டிக்கிறேன், அவ்வளோதான். இருக்கிறாங்க, அவங்களுக்கு பதவி கொடுத்துக்கிறாங்க. வாத்தியார் ஒன்று கிளாஸில் கொண்டு போய் போட்டாக்கா வாத்தியார் கையில் ஸ்டிக் வைக்கலாம், ஸ்டூடெண்ட் கையில் ஸ்டிக் எடுத்துன்னு போக முடியாது. என்ன வாத்தியார் சும்மா அந்த ஸ்டிக்கை டேபிள் மேலே தட்டி படுறா படுறான்னு சொல்லலாம், அடிக்கா கட்டி கூட. ஆனால் பையன் போய் ஸ்டிக் எடுத்துன்னு போயிட்டு கற்றுக்கொடு கற்றுக்கொடு வாத்தியார் அடிவானா?
முடியாது.
அந்த மாதிரி எம்எல்ஏக்கு தெரியும், எம்பிக்கு தெரியும். அந்த மாதிரி சொந்த பணத்தில் கூட எல்லாருடைய வாடகையும் கட்டிடுவாங்க. ஏன்னா அவங்க எப்போ கேட்டாலும் என்ன சொல்கிறாங்க, எம்எல்ஏ இது ಮಾಡ್ತಾರೋ ಇಲ್ಲವೋ, ಸರ್ಕಾರ ಕೊಡ್ತಾರೋ ಇಲ್ವೋ, ನಾನು ನನ್ನ சொந்த துட்டுನಲ್ಲಿ ಮಾಡ್ತೀರಿಲ್ವ, எல்லாம் பத்தாயிரம் வீட்டுக்கும் அவங்க கட்ட வேண்டிய பேலன்ஸ் எல்லாம் அந்த அம்மாவை கட்டிட்டு சொல்லுங்க. டிசிசி பேங்கில் இருக்கிற பணத்தெல்லாம் எடுத்து கட்டிட்டாக்கா மக்கள் சந்தோஷமாக ஓட்டு போடணும். பந்த் பண்ணோம் அப்படின்னு சில பேர் சொன்னாங்க. நான் பந்தெல்லாம் வேணாங்க, பப்ளிக் டிஸ்டர்பன்ஸ் ஆகும், நம்ம வேணா ஒரு ஒன் ஹவர் தர்ணா பண்ணலாம் காந்தி சர்க்கிள் எதிரில், போலீஸ் பர்மிஷன் கேட்கலாம், கொடுத்தாலே சரி கொடுக்கலனாலும் சரி நம்ம தர்ணா பண்ணலாம். பாபா சாஹேப் அம்பேத்கருக்கு இது அவமானம், கான்ஸ்டிடியூஷனுக்கு அவமானம். பிஆர் கவாய்க்கு அவமானம் ஆச்சா இல்லையான்றது பிரச்சனை கிடையாது. It is not the question of caste, colour, creed. ஜாதி மதத்துலேயும் அடிப்படையில் கிடையாது இதெல்லாம். ஒரு சுப்ரீம் கோர்ட் நீதிபதி மேலே ஒரு ஆர்எஸ்எஸ் கும்பல் ஷூ தூக்கின்னு அடிக்குதுன்னு சொன்னால் அவருக்கே இந்த நிலைமைனா ஒரு காலத்தில் நம்ம நிலைமை என்னன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஷூவில் எட்டி ஒதுக்குவான் போலீஸ்காரன். ஷூவில் என்னன்னு மகனை இது தலித் அவரது ஏன் நிமிந்து கொந்தலா அப்படின்னு வருமா இல்லையா?
வரும்.
இது இப்படி வரும்போதோ அது அப்படியே வரும். அவங்க வந்து ஒரு ஒர்க் அவுட் பண்ணுறாங்க ஒரு சர்க்கிளில், அந்த தைரியம் தான். பிரைம் மினிஸ்டர் கண்டிச்சுக்கணுமா இல்லையா? ஹோம் மினிஸ்டர் கண்டிச்சுக்கணுமா இல்லையா? உதயநிதி ஸ்டாலின் சனாதானத்தை பற்றி பேசும்போதோ சமத்துவம் முக்கியம் சனாதானம் முக்கியம் இல்லைன்னு சொன்னதுக்கு இந்தியா ஃபுல்லாக கேஸ் கம்ப்ளைண்ட் பண்ணானுங்க, இந்தியா ஃபுல்லாக. பட் அவன் என்ன சொன்னான்? எல்லா மதமும் ஒன்று, சமாதானம் தான் முக்கியம், சனாதானம் இல்லைடா. இதில் என்ன தப்பு? அது அவ்வளோ பெரிய இஷ்யூ ஆக்குனானுங்கல்ல. இன்னைக்கு ஒரு சுப்ரீம் கோர்ட் நீதிபதியை ஷூ எடுத்துக்குன்னு அடிக்கிறதுக்கு போகிறான்னாக்கா அவனை என்ன பண்ணிக்கணும்?
அரெஸ்ட் பண்ண முடியும்.
அவர் பெருந்தன்மையாக சொல்லிட்டாரு, இதெல்லாம் நார்மலாக நடக்கிறது விட்டுடுங்க அப்படின்னா அதை அவர் பெருந்தன்மை காக்கிறோம். பட் இங்கே நம்ம அம்பேத்கரை காக்கணும். அவன் எடுத்தது சுப்ரீம் கோர்ட் சீஃப் ஜஸ்டிஸை, அந்த கான்ஸ்டியூஷன் எழுதுனது அண்ணல் அம்பேத்கரை, கரெக்டுங்களா? அப்போது இது நமக்கு அவமானம் இல்லையா?
ஆமாம்.
கண்டிப்பாக.
கண்டிப்பாக.
மெஜாரிட்டிக்கிற ஷெட்யூல் கேஸ்ட் ஏரியா நம்ம, மெஜாரிட்டியாக இருக்கிற தமிழியன்ஸு, மெஜாரிட்டி இருக்கிற காஸ்மோபாலிட்டியன் லாங்குவேஜ் பீப்புள், அது கிறிஸ்டின்ஸாக இருக்கட்டும், இந்துவாக இருக்கட்டும், முஸ்லீமாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரி. அவர் என்ன சொன்னார்? கிருஷ்ணர் விஷ்ணுது மூக்கு உடஞ்சி போய்க்குது, அது மொகலாயா பீரியடில் அது ரெடி பண்ணோன்னாக்கா ஆர்காலஜி கிட்ட சொல்லணும், கோர்ட்டுக்கிட்ட சொல்ல முடியாது. நீ அங்கே போயிருக்கலாமே அப்படின்னு சொன்னதுக்கு இவன் செருப்பு எடுத்து நடிக்கிறான். அவர் இன்னொன்று ஒன்று சொன்னார், அந்த விஷ்ணுக்கிட்டே கேளு ரெடி பண்ணிக்கிட்ட ஃபேஸுன்னு. நியாயம் தானே? ஓ, நீ கூட கோவிலுக்கெல்லாம் போயின்னுக்குறல்ல, கிருஷ்ணர் கீழே விழுந்துட்டாருன்னு வச்சுக்கா, ஏறி மேலே உட்கார வேண்டியது தானே. கடவுளை கீழே விழுந்துட்டாருனாக்கா ஒரு ஃபோட்டோ கீழே விழுந்துச்சுக்கா, அது நீ எடுத்து வைக்க வேண்டிய அவசியமே இல்லை, அவரே நேராக போய் அந்த ஃபோட்டோவில் உட்காந்துக்கலாம். இந்த மாதிரி வார்த்தை தான் அவர் யூஸ் பண்ணார். அது வந்து எப்படி இந்து மக்களை பாதிக்கும்?
பாதி
நீ இந்துவா? இந்துல நம்மளை என்ன பண்ணுறான்?
அன்டச்சபிள் சொல்கிறேன்.
வெளி கோயிலுக்கு வெளியே நிற்க
வெங்கடேஸ்வரர் வந்துச்சுன்னா நம்மளை தூக்க வச்சுருந்து இவன் ஐயர் மேலே உட்காந்துங்கிறான். என்னடானாக்கா தேங்காவும் கற்பூரம் ஓடிக்கிறவன். ஏன் கீழே இருந்து ஓடிச்சாக்க வானா நீ வர? எவனா கேட்டிருப்பானா?
கேட்டு
இதே போல தான் அன்னைக்கு சொன்னேன், ஜார்ஜாரில் பார்க் நல்லா பண்ணிக்கிற, பட்டாசு வெடிக்காதீங்கடான்னா சாஸ்திரம் எதிர்க்குமா?
பட்டாசு
என்னது
சாஸ்திரம்
சாஸ்திரத்துக்கு வராது சார், சர்க்கிளை தாண்டி போகக்கூடாது அப்படி என்னெல்லாம் சொன்னானுங்கல்ல, என்னை எதிர்ப்பு தெரிவிச்சானுங்கல்ல.
தெரிவிச்சார்.
நான் சொன்னது எப்போ? இருபது வருஷத்துக்கு முன்னே.
ம்
அன்றைக்கே சிந்தனையோடு சொன்னேன், பார்க்கு கேட்டுடும், மலையாளி கிரவுண்டில் வெடிங்க, ஆ தேர் அங்கெல்லாம் போகக்கூடாது, அது சாஸ்திர பிரகாரம் தான் போகணும்னு. பட்டாசை வெடிக்கூடாதுன்னு சொல்லிட்டானே, உன் சாஸ்திரம் எங்கடா போயிடுச்சு? நல்லா யோசனை பண்ணி பாருங்க சார்.
ஆமாம், கண்டிப்பாக.
நான் பேசுகிறதுக்கு வந்து உங்களுக்கு கோபமாக தோணுதோ என்னமோ தெரியாது, பட் நியாயம் நியாயம் இருக்கிற இடத்துல தான் கோபம் இருக்கும், சூடு இருக்கிற இடத்துல தான் அக்னி இருக்கும் சார்.
ஆமாம்.
எப்படி சூடு இருக்கும்? நெருப்பு எரிஞ்சால் தான் சூடு இருக்கும். தன்னுடைய வேதனைகள் வெளியே வரும்போது தான் உண்மை வெளியே வரும். அதனால் உங்களுடைய எல்லாரும் ஒப்பீனியனும் நீங்கள் ஒரு ஒருத்தராக சொன்னீங்கன்னாக்கா நம்ம பந்து பண்ணலாமா இல்லை தர்ணா பண்ணலாமா, எது நீங்கள் சொல்கிறீங்கன்னு சொல்லுங்கள்.
எல்லா லீவும் கண்டிப்பாக இல்லை, எல்லாம் சர்வ கட்சி பண்ணுறோம்.
நம்ம மட்டும் நம்ம மட்டும்.
இல்லை உங்கள் சா உங்களுடைய யோசனை சொல்லுங்கள்.
சரி சரி சார், இது எல்லாருக்கும் அஃபெக்ட். எல்லாரும் இந்துல இருக்கிறாங்க, எல்லாம் கிறிஸ்டின், எல்லா மதம்.
கான்ஸ்டிடியூஷனு
ஆ
சார் எல்லாமே
இல்லை,
எல்லாருக்குமே.
கட்சி தானே சார் கேட்டு கேட்க
ஆ எல்லாரையும் கூப்பிடலாம் சார்.
ஆ அதுதான் எல்லாரும்
அவர்
எல்லாம் எல்லாரும்
கூப்பிட்டாலும்
நீங்கள் அழைச்சிங்கன்னா வருவாங்க கண்டிப்பாக. அதுக்கு மரியாதை கொடுப்பாங்க. மாசு அதிகமாக இருக்கும் ஜனம்.
என்ன சொல்கிறீங்க?
அது அவங்களுக்கும் பாதிப்பு.
Will invite all the leaders.
Ah yes correct, அதான் நான்
அப்படி
வர லீடர் வரட்டும், வராத லீடர் பிராமணங்கிறவங்க சனாதனத்தில் இருக்கிறவங்க நின்றுட்டோம்.
எல்லாருக்கும் பாதிப்பு. கரெக்ட்.
Correct sir.
நம்ம லெட்டர் கொடுக்கலாம். ஒரு லீடர் அவர் மட்டும் வரட்டும் பரவாயில்ல, அவர் ஒன்றும் ஜனங்களை கூட்டின்னு வர போகிறாரோ இல்லையோ அது அவரை பொறுத்தது இல்லையா?
ஆமாம்.
பட்டு பண்ணுறது இந்திய குடியரசு கட்சி. Will invite the leaders to give their concern. உங்களோட ஒப்பீனியனை சொல்லுங்க.
இது கான்ஸ்டிடியூஷன்.
எல்லா கட்சிக்காரனும் சேர்த்து எல்லாருக்கும் தலைவர். காரணம் என்ன, டாக்டர் அம்பேத்கர் எல்லாருக்கும், எல்லா ஜாதிக்காரர், எல்லா ஜாதி
ஆசை இல்லை, நம்மளுடைய சமுதாயம் அதான் முக்கியம். கான்ஸ்டிடியூஷன் ஒன்று இல்லாத போயிடுச்சுன்னு சொன்னால் நம்ம யாரும் நிம்மதியாக வாழவே முடியாது.
நீங்க எடு
முதல்ல நடத்திட்டு லீடர்ஸில் நம்ம கெஸ்ட்டாக கூப்பிட்டு அவங்க ஒப்பீனியன் கேட்கலாம்.
திமுகவில் நம்ம ஜாதிக்காரர் இருக்கிறோம், அண்ணா திமுகவில் நம்ம ஜாதிக்காரர், காங்கிரஸ் கட்சியில் நம்ம ஜாதிக்காரர் இருக்கிறோம், இது சிபிஎம்ல நம்ம ஜாதிக்காரர் இருக்கிறோம். எல்லா க எல்லா ஜாதிக்காரும் நம்ம நம்ம ஜாதிக்காரர். ஆகையினால என்னுடைய கருத்தாக, தலைவனுடைய கருத்தாக, எல்லாம் இந்த கோலார் தங்கவயலின் மக்களின் க கருத்தாக, ஏன் இந்தியாவினுடைய கருத்தாக எல்லாரும் சேர்ந்து செய்யறது நல்லா இருக்கும். டாக்டர் அம்பேத்கர் இந்தியா காங்கிரஸ் காங்கிரஸ்ல இருக்கிறான்னு சொல்லிட்டு உனக்கு சலுகை இல்லைன்னு சொல்லி எழுதலை. எல்லாருக்கும் அந்த சலுகை இருக்குது. இங்கே வாங்கி நாங்கள் போய் நின்றுவோம். ஆகையினால் அவனை விட்டு கொடுக்கக்கூடாது, அந்த கெட்ட பேர் த தலைவருக்கு வரக்கூடாதுன்றது என்னுடைய ஆழமான கருத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்களை
தளபதி அவர்களின் அழைப்பினை ஏற்று வந்திருக்கும் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கத்தை தெரியப்படுத்தி, மேற்படி இது சமூக புரட்சி. தலைவர் என்ன முடிவு எடுக்கிறாரோ அதன் வழியில அனைத்து கட்சியை கூட்டி செய்வது நல்லது என்பதை தெரியப்படுத்தி முடித்துக் கொள்கின்றேன். வணக்கம்.
இது நம்முடைய தலைவர் எஸ்ஆருடைய தலைமையில் இந்த தர்ணா போராட்டம் நடக்கணும் அப்படின்னு நம்முடைய எல்லோரும் முன்மொழிந்து இது நடத்த அவருடைய தலைமையில் நடக்கணும். எல்லோரும் சொல்கிற மாதிரி எல்லா க எல்லா கட்சியிலும் நம்ம பிரமுகர்கள் இருக்காங்க. எல்லா லீடர்ஸையும் கூப்பிட்டு ஒரே பந்தலில் உட்கார வச்சு அண்ணல் அம்பேத்கர் இயற்றிய ஒரு சட்டத்துக்கு ஒரு புறம்பான செயல் அந்த அசோக் கிஷோர் பண்ணியிருக்க வேலை, அது அதனால் அவனை கண்டித்து நம்ம தர்ணா போராட்டம் பண்ண தலைவர் தன்னுடைய தலைமையில் தர்ணா போராட்டம் செய்யணும்னு என்னுடைய சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த தர்ணா போராட்டம் சொல்றீங்க இல்லையா, அனைத்து கட்சியும் கூப்பிட்டு தலைவர் சார்பாக தலைவர் தலைமையில நடத்தணும். எல்லாமே அவர் பின்னாடி நின்று எல்லா கட்சிக்காரும் நின்று, ஏன்னா அனைத்து கட்சியிலும் நம்ம ஜாதிக்காரர் இருக்கிறோம், பிஜேபியில் கூட இருக்கிறோம். எல்லாரையும் கூப்பிட்டு நம்ம ஒரு தர்ணா, பெரிய தர்ணா போராட்டம் ஒரு புரட்சியாக இருக்கணுன்றதுக்காக என்னோட கருத்து.
பிகேஎல் ஆர்பிஐ பிரான்ச் சார்பாக நீங்கள் இப்போ என்ன பேசுனீங்களோ அதே நாங்கள் ஆர்கனைஸ் பண்ணிட்டாங்க. அங்கே இருக்கிற பார்ட்டி எல்லாருக்கும் இன்விடேஷன் கொடுத்துருக்கோம். அவங்களும் வரேன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த இடம் தான் இப்போ இங்கே நடத்துகிறதா அங்கே நடத்துகிறதான்னு தலைவர் எங்கே டிசைட் பண்ணுறாரோ அங்கே நாங்கள் முழு கோஆப்ரேஷன் தரோம்.
நடத்தலாம்.
காந்தி சர்க்கிள் சர்க்கிள் தான் தலைவர் கரெக்டாக இருக்கும்.
காந்தி சர்க்கிள் எதில் நடத்தலாம். போலீஸ்காரங்களுக்கு பர்மிஷன் கொடுக்கலனாலே நடத்தலாம், கைது செய்யட்டும்.
சரி, பர்மிஷனெல்லாம் இல்லைன்னு சொல்ல முடியாது.
கொடுக்கணும், அதான் அவங்களுடைய ப்ரொசீஜர், போலீஸ்காருடைய வேலை.
ஆ.
அங்கே ஜனங்க நிறைய வந்துருவாங்கன்னா வரட்டும், ஜனங்க பார்க்கறதுக்கு தான் செய்யுது.
பார்க்கணும் பார்க்கணும்
ஜனங்க இல்லாத ஒன்று டாய்லெட் உள்ள போய் உட்காந்து பேசினுக்கலாம்.
இல்லை பார்க்கணும், பப்ளிக் பார்த்து.
நேர்மைக்கு இந்திய குடியரசு கட்சி கூட எந்த கட்சியும் கிடையாது. நம்ம இது வரைக்கும் எங்கே தகராறு பண்ணதோ இல்லை. போலீஸ்காரனோட ஒழுக்கமானவங்க நம்ம தான், இல்லை எந்த மாற்றமும் இல்லை. அதனால நீங்கள் சஜஷன் சொல்கிறவங்க உன்னை யாராக இருந்தாலும் சொல்லுங்க, இல்லைனாக்கா நீ பேசுகிற கேஸ்.
ஜாதிக்கான பிரச்சனை அல்ல. நூற்றி நாற்பது கோடி மக்களை வழி நடத்துகிற தலைமை நீதிபதி. நாம் இனமாக பார்க்கக்கூடாது, மதமாக பார்க்கக்கூடாது. நூற்றி நாற்பது கோடி மக்களினுடைய சுப்ரீம் கோர்ட் தலைமை நீதிபதி மீது காழ்ப்புணர்ச்சி கொண்டு சனாதானம் தர்மத்தை உடையவர்கள் இந்த செஞ்சு ஈவ ஈனச் செயலை செய்திருக்கிறார்கள். எனவே நம்முடைய தேசிய தலைவர் மாண்புமிகு தளபதி அவர்களின் தலைமையில் இந்த தர்ணா போராட்டமானது நடக்க வேண்டும். அதில் மற்ற கட்சியினரும் மற்ற தலைவர்களையும் நாம் அழைத்து கலந்து கொள்ள அழைக்கலாம் என்பது என்னுடைய கருத்து.
லிபர்ட்டி, ஈக்குவாலிட்டி, நாடு ஒரு செக்குலரிசம், மொழி சார்பின்மை, மத சார்பின்மை, இதுதான் அவர் சொன்னது. நான் எல்லா மதத்தையும் மதிக்கிறவன், நீங்கள் வேணும்னா விஷ்ணு கிட்ட கூட கேட்டுங்கன்னு சொன்னார். கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்க போய் கேட்க வேண்டியது தானே. நீ எப்படி சனாதனத்தை பற்றி எதிர்த்து பேசலாம் அப்படின்னாக்கா செக்யூரிட்டி கான்ஸ்டியூஷனில் எழுதி வச்சுக்கிறது. இதுக்கு முன்னுக்கிற ஜட்ஜஸுங்களும் இந்த நீதியை கூறிக்கிறாங்க, அதை கண்டித்து நம்ம அன்னைக்கு பேசலாம். புரியுதுங்களா? அம்பேத், நீ எதுனா பேசுறியா?
இல்லை, சொல்கிறது தான்.
எத்தனை மணிக்கு வரணுன்றதை சொல்கிறேன். பர்மிஷன் நம்ம போடுறோம் லெவன் டு டுவெல். நம்ம ஒரு லெவன் ஓ கிளாக்குள்ளே சேர்ந்துருவோமா?
கண்டிப்பா. ஆ, சேர்ந்து.
நீங்கள் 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 வார்த்தை கொடு. ஒரு நாள் சர்ச்சுக்கு போகலாம், ஏசு வந்து ஒன்று கண்ணு குத்திட மாட்டார். ஆறரை மணிக்கு போ சர்ச்சுக்கு, ஏழு மணிக்கு பூஜைக்கு போ. அதுதானே. ஏதாவது ஒரு சாக்கு சொல்லிங்கன்னு வரக்கூடாது. நீங்கள் கூட்டம் எவ்வளோ பேர் சேருவீங்கன்றதை நான் நாங்கள் மென்ஷன் பண்ணணும். இன்றைக்கி பார்த்தேன் எவ்வளோ பெரிய இஷ்யூ ஆச்சு தமிழ்நாட்டில்.
ஆ
கரூர் எவ்வளோ பெரிய இஷ்யூ.
ஆ ரொம்ப.
ஆ நான் என்ன கேட்குவாங்க எவ்வளோ பேர் கூட்டம் வரணும்னு, அதுக்கு நான் என்ன பதில் சொல்லட்டும்?
ஆரம்பிக்கலாங்களா?
S M Music Bed.
தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம். வாங்க.